ஹாய் ஹலோ கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நத்தக்கடையூர் மாரியம்மன் கோவில் வந்து போய் வீடியோ எடுக்கலான்னு நானும்
மின்னும் நகைகள் முதல் மிளிரும் மேக்கப் பொருட்கள் வரை கண்களை கவரும் கலை பொருட்கள் கருத்தை கவரும் விலையில் வழங்குகிறது.
வந்து போக போகிறோம். இப்போ வந்து நம்ம போய் என்னென்ன வந்திருக்கு எல்லாமே வந்து வீடியோ அந்த இதில் வந்து நம்ம பார்ப்போம்.
தாயாக போகும் தாய் குலத்திற்கு வளையல்கள் அணிவிக்கும் உன்னத தருணம் வளைகாப்பு.
இப்போ வந்து வாங்க போகலாம்.
உங்கள் இல்லங்களில் நடைபெறும் வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு வளையல்கள் போட்டு விடப்படும்.
பாருங்க, நாங்கள் வந்து மேலே வந்துட்டு இருக்கோம்.
இங்கு வளைகாப்புக்கு தேவையான விதவிதமான கலர்களில் ஃபேன்சி வகை வளையல்கள்.
பூப்பு நன்னீராட்டு விழாவுக்கு சீர்வரிசைக்கு முதலிடம் பிடிக்கும் அலங்கார தட்டுகள்
இல்லங்களுக்கு தேவையான தரமான பிளாஸ்டிக்
வா
குறைந்த விலையிலும் கிடைக்கும் ஒரே இடம்தான்.
விளம்பரம் செய்யும் முறையில் ஜீவனோடும் தரத்தோடும் கருத்தோடும் செய்கிறது.
எங்களது விளம்பர பயணம் என்றென்றும் தொடர
என்றும் அன்புடன் சி. சிவகுமார், காங்கயம் ரோடு, நத்தக்காடையூர்.
வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் வந்திருக்குது, நிறைய கடை வந்திருக்குது. ரொம்ப நேரம் நாங்கள் உள்ளே வந்து போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்க கடையெல்லாம் போய் நம்ம வந்து வீடியோ எடுப்போம். இன்னும் வண்டி ஓவராக வந்துட்டு இருக்குது.
இயற்கையான முறையில் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
5 ml, 1 litre, 5 litre மற்றும் 10 கிலோ
சிவகாமி அக்ரோ ப்ராடக்ட்ஸின் குரு நாட்டுச்சத்து எண்ணெயின் அனைத்து வகையான எண்ணெய்களும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் அனைத்து இடங்களிலும் கிடைக்கும்.
கடைக்கு போகணுமா?
கடைக்குள்ளெல்லாம் போயிட்டு வருமா?
கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடை வந்திருக்கு இன்னைக்கு நத்தக்கடையூரில். இங்கே தான் தூரி போடுவாங்க. இந்த சைடு இங்கே வந்து தூரி வந்து போடலை. தூரி வந்து இப்போது கோவில்கிட்ட போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கடை போட்டிருக்காங்க. வீடியோ போச்சு ஒழுங்கா
ரெண்டு பக்கம் காட்டு. அப்படியே இல்லாம மோட்டர் இல்லாம
ஆடு போடுவோம். வீடியோ கிளிப் நல்லா எடுக்குது தானே.
இந்த பக்கம் காட்டு. அந்த பக்கம் காட்டு.
யூடியூப் போடு, யூடியூப் போடு. கட் பண்ணிட்டீங்களா?
ம்.
சொல்லுங்கண்ணா. இப்போ உங்க பேர் என்ன?
முருகன், முத்தூர்.
முத்தூர்.
ஓகே. நீங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் கடை போட்டுட்ருக்கீங்க?
வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட நான் 10 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
10 வருஷம்.
10 வருஷமாக நத்தக்கடையூரில் இதே பிளேஸில் தான் போட்டுட்ருக்கீங்க.
10 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும் இங்கே கடை போட்டு நத்தக்கடையூர். இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ட்ரெண்டிங்கில் வந்து இந்த மாதிரி லேசர் பிரிண்டிங்கு, இந்த மாதிரி டிசைன் இதெல்லாம் நாங்களே மிஷின் வச்சுருக்கோம், நாங்களே போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க. என்ன டிசைன்னாலும் நீங்களே பிரிண்ட் பண்ணி கொடுப்பீங்க?
அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்டு, கல்யாணம், வளகாப்பு, காது குத்து, இது அனைத்துக்குமே வந்து பேர், தேதி, அட்ரஸ்ஸு எல்லாம் போட்டு குறைஞ்ச விலையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
இப்போ நியூ இயருக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கு.
ஓகேங்க.
1ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட வாங்குகிற பொருளுக்கு பிரிண்டிங் ஃப்ரீ. கொண்டு வந்து இப்போ பொருள் கொடுத்து நீங்கள் பண்ண சொன்னீங்கன்னா பிரிண்டிங் 2 ரூபா மட்டும்தான்.
சூப்பர். ஒரு தட்டுக்கு 2 ரூபா.
2 ரூபா மட்டும், ஒரு பொருளுக்கு 2 ரூபா.
எதுனாலும் எந்த பொருள்னாலும் 2 ரூபாங்க.
மீடியமான பொருளுக்கு 2 ரூபா. அப்புறம் கொஞ்சம் டையை மாறும்போது, சைஸ் மாறும்போது, பெருசாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாறும்.
சைஸ் மாறும்போது இதாகும். ஓகே.
இந்த ஆஃபர் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ரெகுலர் கிடையாது, அதில் லிமிடெட் பீரியட் தான். டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் கிஃப்ட்டுக்கு இது எல்லாமே சொந்தமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து ஃபோன் மூலம் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். முத்தூரில் தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம்.
Home delivery.
Local எல்லாம் ஹோம் டெலிவரி கொடுத்துருவோம்.
Okay.
இல்லை கொரியர் பண்ணாலும் கொரியர் பண்ணி விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay. Contact number மட்டும்.
கான்டாக்ட் நம்பர்
கான்டாக்ட் நம்பர் வந்து 9976644320.
டபுள்.
இன்னொரு நம்பரு 8807806065.
சூப்பர்ண்ணா.
அது கம்பெனி நேம் போடுறது இதெல்லாம் பண்ணலாம்.
எல்லாமே பண்ணலாம்.
நான் என்ன அந்த ப்ராசஸ் போகல, என்னோட பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் கிஃப்ட் அந்த கீ செயின் படம், டிராயிங் படம் பண்ணலாம்.
ஆ
ஆமாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீ செயின் இந்த கண்ணெல்லாம் போட்டு தராங்களா, அது இந்த கழுத்தில் டாலர் போடுறாங்களா, அது இதெல்லாமே அதில் பண்ணலாம்.
ம்.
நான் என்ன அது இப்போ தான் எடுத்து ஒரு மாதம் தான் ஆகுது. எனக்கு இன்னும் டைமிங் கிடைக்கல அதுக்கு. அதனால் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அது டேடே பண்ணணும்.
ஆ மனசாட்சி இல்லையாண்ணா? அண்ணா அதெல்லாம் கட்டிங் பண்ணிக்கலாம்.
98424412003
மற்றும் 9842741268. ஆரூர் மெடிக்கல்.
முகவரி.
வாடா.
நான் கேட்கட்டா?
என்னது?
நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன்.
சரி, என்ன சொன்னார்?
எனக்கு அதெல்லாம் அவ்வளோ தெரியாதுப்பா தம்பி அப்படின்னு. வேற யார்கிட்ட
இந்த லைன் இன்னும் இந்த லைன் உள்ள லைன் சென்டர் லைன் போகவே இல்லை.
ஆனா சென்ட்ரல் லைன் போ. இதுக்குள்ள என்ன? இங்கேருந்து என்ன
இல்ல போடா.
இப்போ அந்த அண்ணன் கடைக்கு தான் வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பொம்மைகளும் இருக்கு. உங்க பசங்களுக்கு என்ன பொம்மை வேணுமாலும் பொம்மையுமே இருக்கு. நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
என்ன வருஷம் வருஷம் இங்கே தான் கடை போடுவார், இங்கே தான் கடை போடுவார்.
வருஷம் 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 அண்ணா இங்கே தான் கடை போடுறாரு. எனக்கெல்லாம் இது படாத கேட்டிருக்கேன். ஃபோன் நம்பர் முதல்ல நான் சிம்மு வாங்கும்போது என்ன ரேண்டம் நம்பரா எங்க அம்மா நம்பர் தான்.
வீடியோ எடுக்கிறேன்.
ஃபோன் பண்ணி பேசிட்டு இருப்பேன்.
இப்போ இங்கே வந்து நம்ம பலாய் வந்து என்ன கடை இருக்கு அப்படின்னு வந்து அப்புறம் நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
அவரு நம்பர் நான் எல்லாம் அப்படிதான்.
அதோட ஸ்டேஜ் வந்து இங்கே தான் போட்டிருக்காங்க. அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்க்கலாம். பிடிச்சாரு
தெரியும். தெரியும்னா பார்த்துருக்கேன், பேசினதெல்லாம் இல்லை.
கேட்டு கேட்டு போ.
யார்ட்ட போய் கேட்க சொல்றியாண்ணா? ஏன் ஏன் மாமா அவர்கிட்ட என்ன பசங்களாம் பயப்படுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடக்கிற ஸ்டேஜு.
எப்போ நாளைக்காண்ணா?
நாளைக்கு வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா. அதுக்காக நாளைக்கு வந்து இங்கே வந்து நிகழ்ச்சியான ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து தெரியுதா என்னன்னு தெரில. நமக்கு வந்து இருட்டில் வந்து தெரியாதுன்னு நினைக்கிறேன். கேமராவில் தெரியாது. நாளைக்கு நம்ம நைட் வந்து இதே காணொலியை மீண்டும் தொடருவோம். இப்போ வந்து நம்ம இன்னும் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். நாளைக்கு வீடியோ எடுத்தால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு ராட்டினம் எங்கே இருக்குன்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
வீடியோ எடுப்போம்.
இந்த டைம் வந்து ராட்டினம் வந்து வேறு பக்கம் போட்டிருக்காங்க. அதனால உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இங்கே வந்து ராட்டினம் வந்து இந்த வருஷம் இங்கே தானே போடுவாங்க, இந்த பிளேஸில் தானே போடுவாங்க.
ஏன் அங்கெல்லாம் அந்த அண்ணாலாம் வராங்க, அதனால கேட்பாமா. வாடா வாடா வாடா. அவ்வளோதான், இதுக்கப்புறம்லாம் எவரும் பேச மாட்டாரு நியூஸு.
உள்ள போற, உள்ள போற, உள்ள போற.
பொருட்கள் குறைந்த வாடகையில் வழங்குகிறது.
தாளம்
அண்ணாச்சி பழம்.
தாளம் பொட்டி.
தாய்மார்கள் தரமான நல்ல நிறமான அனைத்து விதமான புடவைகள்.
வாங்குறியா?
கண்களை கவரும் கவர்ச்சி நிறங்களில்.
ஆம்புலன்ஸ் எல்லாம் நிற்கிது திடீர்னு.
ஏதாச்சும் இடையில
எமர்ஜென்சி சுச்சுவேஷன்.
அலங்காரம் செய்து தந்து புகழ் பெற்றது.